இதோ முட்டி உடைகிறதா என்று பார்ப்போம். முட்டியை உடைத்து விடுவார் போல்தான் தெரிகிறது. உடைக்கவில்லை.
கொஞ்சம் வாங்க, வாங்க, வாங்க.
இதோ முட்டி உடைந்து விட்டது. எங்கே பாராட்டுகள்? கைதட்டி அவரை சந்தோஷப்படுத்துங்கள். மிகவும் சிறப்பான முறையில் இந்த முட்டியை உடைத்திருக்கின்றார். மூன்று பேருக்கு இடமிருக்கின்றது. இதில் வெற்றி பெறுவதற்கு பெறுமதியான பரிசில் காத்திருக்கின்றது என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இடத்துல நிக்கிற சிறுமிகள் கொஞ்சம் அங்கால தள்ளி நின்றீங்கன்னு சொன்னா கொஞ்சம் லேசா இருக்கும். ஏன்னா எங்களோட சவுண்ட் சிஸ்டம் செஞ்சுட்டு இருக்கிற மாமாவுக்கு மறைக்குதான். கொஞ்சம் சைடா நில்லுங்களேன், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. மாமாவும் கண்காட்சியை பார்த்து ரசிக்கட்டும். மைக் பண்ணி விட்டுருவாரு.
இங்கே பாரம்பரிய நிகழ்வு, சிலம்படி நிகழ்வு தற்போது இடம்பெற்றிருக்கின்றது. இங்கே கரகோஷம், அவர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நூர்தீன் சார், நூர்தீன் சார், இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. மர்ம மனிதன் போட்டி க்ளோஸ் பண்ண. இப்போ ஏதாவது கடைசி நேரம் ஏதாவது குழு? சரி, இப்போ ஒரு உண்மையை சொல்றோம். அவர் அரக்கை ஷர்ட் போட்டிருக்காரு, இது உண்மை. வாட்ச் எல்லாரும் கட்டி தான் இருக்காரு. சரி, அவர் வாட்ச் கட்டிருக்காரு. அரக்கை ஷர்ட் போட்டிருக்காரு, பெட்ஸ் குத்திருக்காரு, கையில போன் வச்சிருக்காரு.
இன்னும் இன்னும் சொல்லியிருக்கிறார் நீங்க. இப்ப கடைசி அரக்கையில வந்து
நாங்க உண்மையை தான் சொல்லுவோம். என்ன நீங்க சும்மா முபாரக்கா இல்ல ஈத் முபாரக்கா? கொண்டாங்க பொட்டி பொட்டி என்ன இருக்கு? மட்ட கிடைச்சி பாருங்க, கொடுத்த டீசல் அடிட்டு வந்தீங்க. இது இப்போ பொட்டிக்குள்ள பூரா போல இருக்கு. இருக்கின்றோம். ஆண்களுக்கான சங்கீத அதிகாரிகள், ஆண்கள் அதிகாரிகளுக்கான சங்கீத கலாரி போட்டி இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்ற அந்த போட்டியில் பங்கு பெற்றுகின்ற அதிகாரிகளை மைதானத்துக்குள் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சரி, நூறு கவுண்டர் க்ளோஸ் பண்ணுவோமே. ரைட், சரி, மர்ம மனிதனை கண்டுபிடிக்கிற போட்டியோட முடியுது. அந்த போட்டியை மடுங்க.